இரண்டு தோசை. அப்படியா? ஓகே ஓகே, நாங்களும் தோசை தான். நாங்களும் தோசை தாங்க சாப்பிட்டோம். ஜாலியாக பேசுங்களா? அப்படியா? சரி சரி சரி, நான் ஜாலியாக தானே பேசிகிட்டு இருக்கேன். என்ன நம்ம நண்பர்கள் யாரையும் காணுங்க. நம்ம மெம்பர்ஷிப் நண்பர்களை யாரையும் காணோம். அவங்க தான் வந்து ஜாலியாக பேச ஆரம்பிப்பாங்க, யாரையுமே காணோம். நீங்கள் மட்டும் தானே பேசிகிட்டு இருக்கீங்க. அண்ணன் வர்றாரு, ஒரு ரெண்டு பேர் பேசியிருந்தாங்கன்னா கரெக்டாக இருக்கும் பேசுகிறதுக்கு. லைக் மட்டும் வந்துட்டே இருக்கு, ஆனால் யார் லைக் போடுறாங்கன்னே தெரியல எனக்கு. பேச மாட்டேங்கிறாங்க, ஆனால் லைக் மட்டும் போட்டு போயிடுறாங்களாட்டுக்கு, யாருன்னு தெரியல. நீதிக்கு தலைவணங்கு. ஐந்தாவது லைக்கு வாழ்த்துக்கள். நீண்ட நாட்கள் ஆகிவிட்டது. நலமா இருக்கிறீர்களா? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். உங்களை நான் முத்து ராகு ப்ரோ தானே? கரெக்டாக நான் கண்டுபிடிச்சிட்டேன். முத்து ராகு ப்ரோ தானே? நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ராஜசேகரன் ப்ரோ வாங்க, welcome. Hi sister, how are you? சாப்பிட்டாச்சா? நியூ சப்ஸ்கிரைபர் லைக் போட்டு விட்டேன். நன்றி நன்றி, thank you. New சப்ஸ்கிரைபரா? நன்றி நன்றி, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு நன்றி நன்றி ப்ரோ. நாங்கள் சாப்பிட்டோம், நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? லைக் போட்டதுக்கு thank you.
இன்னும் அந்த நேம் மாற்றவே இல்லையா? நீதிக்கு தலைவணுங்கன்னு சொல்லிட்டு. பாருங்க, நீங்கள் எப்போ வந்தீங்க? ஆனால் இன்னும் ஞாபகம் வச்சுருக்கேன் பாருங்க நான். கரெக்டு, வாழ்த்துக்கள். நன்றாக இருக்கிறேன். ஓகே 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 ஓகே, சந்தோஷம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? அதான் ரொம்ப நாள் ஆச்சு, நானும் லைவ் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. நிறைய பேர் நம்ம சேனலே மறந்துருப்பாங்களாட்டுக்கு லைவ் வரதால. பிரின்சஸ் அண்ணாவெல்லாம் காணும் பாருங்க. வரகு அரிசி சாப்பாடு வாழ்த்துக்கள். வரகு அரிசியா? வரகு அரிசி கிடைக்குதுங்களா? எங்கள் ஊர் சைட்லாம் வரகரிசியே கிடைக்க மாட்டேங்குது. வித்தியாசமாக வரகரிசி அதெல்லாம் அப்போ தான் பயிர் பண்ணாங்க. இப்போல்லாம் இந்த மாதிரி வரகரிசிலாம் பயிர் பண்ண மாட்டேங்கிறாங்க. ராஜசேகரன் ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? என்ன ஸ்பெஷல்? Sunday special. Princess வருவார். எங்கே ஆளையே காணோம். முத்துராகு ப்ரோ காணோம் ப்ரோ. பிரின்சஸ் நான் ரொம்ப நாளாக ஆளை காணவில்லை. எங்கே போனார் தெரியவில்லை அண்ணா. அண்ணா மெம்பர்ஷிப்பு எல்லாம் எல்லோ ஸ்டார் வாங்கி இன்னும் ஆளை காணோம் அண்ணாவை.